கடவுளிடமிருந்தும் அன்பின் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்தும் பரிசுத்த ஆவியானவரிடமிருந்தும் கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக இந்த சிறப்புமிக்க 2025ஆவது ஆண்டு முதல் ஓய்வு நாளிலே அவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நம் ஒருவருக்கும் மிகுதியாக உண்டாவதாக. ஆமென். அன்பானவர்களே, இந்த நாளிலே சிந்தனைக்காக முன்பு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதியை உங்களுக்கு முன்பாக நான் வைத்திருக்கின்றேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 2வது அதிகாரம் 1 முதல் 12 முடிய உள்ள வசனங்கள். அதிலே 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் செபிப்போம். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்பு உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா. அன்பின் பரலோக கர்த்தாவே, வாழ்கிற வார்த்தைகளை கொண்டு எங்களை வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற வல்லமைமிக்க தெய்வமே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கின்றோம். 2025ஆவது ஆண்டு முதல் ஓய்வு நாளிலே கடந்து வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் சிந்திக்க இருக்கின்ற வார்த்தைகளை ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தார். எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு பேசும் உம்முடைய வசனத்துக்காக காத்திருக்கிற அன்பு பிள்ளைகளை உம்முடைய வசனத்தை கொண்டே ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெத்லகேமிலே பாலனாய் பிறந்த இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ ஒரு தேசத்துக்கோ உரியவர் அல்ல. அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் என்பதை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் கிழக்கு நாட்டு சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டார்கள். ஆகையினால்தான் ஜனவரி மாதம் 6ஆம் நாள் மகிமை விளங்குதல் பண்டிகை என்று அறியப்படுகின்றது. அந்த நாளை ஜனவரி மாதம் 6ஆம் நாளை புறஜாதிகளின் கிறிஸ்துமஸ் அப்படி என்று கொண்டாடி மகிழ்கின்றார்கள். நம்முடைய மெயின் லைன் திருச்சபைகளும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதியை புறஜாதிகளின் கிறிஸ்துமஸாக கொண்டாடி மகிழ்கின்றார்கள். இன்றைக்கும் அர்மேனியன் சர்ச் என்ற ஒரு சர்ச் இருக்கிறது. அவர்கள் டிசம்பர் 25ஆம் தேதியை கிறிஸ்துமஸாக கொண்டாடி மகிழ்வதில்லை. அவர்கள் ஜனவரி மாதம் 6ஆம் நாளை தான் கிறிஸ்துமஸாக கொண்டாடி மகிழ்கிறார்கள். ஏனென்று சொன்னால், யூதர் அல்லாத ஜனங்களுக்கு கடவுள் தம்முடைய மகிமையை, அல்லது கீழே நாட்டு சாஸ்திரிகளுக்கு கடவுள் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்திய நாள். ரஷ்யாவிலும் ஒரு குறிப்பிட்ட திருச்சபைகள், பெலாரஸ், எத்தியோப்பியா, எகிப்து போன்ற நாடுகள் எல்லாம் இன்றைக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஜனவரி மாதம் 6ஆம் நாளாகத்தான் கொண்டாடி மகிழ்கிறது. அப்படி என்று சொன்னால் அந்த நாளுக்கான சிறப்பு என்ன? கீழே நாட்டு சாஸ்திரிகள் நட்சத்திரத்தினுடைய உதவியோடு பாலனாகிய இயேசுவை கண்டு மகிழ்ந்து பொன் வெள்ளை போல தூபவர்க்கத்தை காணிக்கைகளாக படைத்து மகிழ்ந்த நாள். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர். கிறிஸ்து எல்லாருக்கும் பொதுவானவர்.
கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு விசுவாசிக்கு ஒரு நாள் கடவுள் நேரடியாகவே போய் அவருக்கு தரிசனமானார். எப்பா, நீ என்னை நோக்கி தினமும் ஜெபிக்கிறாய், மன்றாடுகிறாய், ஆகையினால் இன்றைக்கு உன்னை பார்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த ஏழை மனிதனும் ரொம்ப ஏழை விசுவாசி ரொம்ப சந்தோஷப்பட்டார். கடவுளை கண்ட மகிழ்ச்சியிலே, இந்த ஏழைக்கு நீர் எனக்கு காட்சி தந்திருக்கிறீரே, உம்மை வெளிப்படுத்தி இருக்கிறீரே, உம்முடைய கருணை பெரிது பெரிது என்று புகழ்ந்து தள்ளினார். அடுத்ததாக கடவுள் அந்த ஏழை விசுவாசியிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தார். எங்கேயாவது ஃபுட்பால் மேட்ச் நடந்தா என்னை நீ அங்கே அழைத்துக் கொண்டு போ அப்படின்னார். உடனே அந்த மனிதனும், ஆமா, பக்கத்து ஊர்ல ஃபுட்பால் மேட்ச் நடக்கு, வாருங்கள் உங்களை அழைத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லி அழைத்து சென்றார். ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறது. யாருக்கெல்லாம் மேட்ச் நடக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு அணியினர் கிறிஸ்தவர்கள், இன்னொரு அணியினர் சீக்கியர்கள். அப்படி ரெண்டு டீமுக்காக ஃபுட்பால் மேட்ச் நடக்க ஆயத்தம். இவர்கள் போன உடனே அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறது. கொஞ்ச நேரத்துக்குள்ளாக கிறிஸ்தவ அணியினர் என்ன செய்தார், ஒரு கோல் போட்டாங்க. உடனே கடவுளும் மிக ஆர்ப்பரித்து மகிழ்ந்தார், சத்தமிட்டு மகிழ்ந்தார். இதை பார்த்து விசுவாசிகள் ரொம்ப சந்தோஷமாயிற்று. ஆகா, பரவாயில்லையே, நம்முடைய கடவுள், நம்முடைய ஆண்டவர் தம்முடைய மக்கள் வெற்றி பெற்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரே அப்படி என்று சொல்லி அவரும் உயர்ந்து நின்றார். இன்னும் மேட்ச் கொஞ்சம் இன்னும் தீவிரமாக சூடு பிடிக்க ஆரம்பித்தது. சூடு பிடித்து அடுத்த ஒரு கட்டத்திலே போகும்போது சீக்கிய அணியினரும் கோல் போட்டார்கள். அதற்கும் கடவுள் பயங்கரமாக ஆர்ப்பரித்தார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த விசுவாசிக்கு ஒன்றுமே புரியவில்லை. கிறிஸ்தவர்களின் கடவுள் கிறிஸ்தவர்கள் கோல் போட்ட போது சந்தோஷப்பட்டார், அது இருக்கட்டும். அதை இப்போ சீக்கியர்களும் போகும்போது கோல் போட்ட போது சந்தோஷப்படுகிறாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு வியந்து கேட்டார். அதற்கு கடவுள் சொன்னார், நான் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல கடவுள், நான் எல்லாருக்கும் கடவுள்.
என்னை விசுவாசிக்கிறேன், என்னை நேசிக்கிறேன், எல்லாருக்கும் நான் கடவுளாய் இருக்கிறேன், எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், அன்பு கூறுகிறேன் அப்படி என்று சொன்னார். ஆம் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்தார், யூத குலத்திலே பிறந்தார். ஆகையினால் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டும் கடவுள் அல்ல, இரட்சகர் அல்ல, அல்லது இஸ்ரேல் தேசத்திற்கு அல்லது எருசலேம் நகரத்திற்கு மட்டும் அவர் கடவுள் அல்ல, எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவர் பொதுவானவர், பொதுவானவர் என்பதை தான் இந்த எபிபெனி டே, இந்த மகிமை விளங்குதல் பண்டிகை நமக்கு மிக அழகாக மிக தெளிவாக வெளிப்படுத்தி காட்டுகிறது. கீழே நாட்டிலிருந்து மூன்று சாஸ்திரிகள் அப்படி கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து அப்படி என்று மத்தேயு 2வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் யார் அப்படி என்று சொன்னால் அதை குறித்தும் பலவிதமான கருத்துக்கள் நிலவத்தான் செய்கின்றது. இந்த சாஸ்திரிகள் பாரசீக நாட்டு குருகுலத்தை சார்ந்தவர்கள் அப்படி என்று கூறுகிறார்கள். சிலர் வானியல் வல்லுநர்கள் அப்படி என்று குறிப்பிடுகிறார்கள். எப்படியா இருந்தாலும் வானத்திலே தோன்றிய ஒரு வித்தியாசமான நட்சத்திரத்தை அடையாளம் கண்டுகொண்டு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்பதை அவர்கள் மிகவும் தெளிவாக கண்டு கொண்டார்கள். அவர்களுடைய பயணம் எப்பேற்பட்ட பயணம் என்பதை மாத்திரம் மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைத்து இந்த நாளின் இறைச்செய்தியை நான் நிறைவு செய்ய ஆசிக்கின்றேன். மூன்று அவர்களுடைய பயணங்கள் மூன்று மிக முக்கியமான தன்மைகளை கொண்டது. முதலாவது அவர்கள் பயணம் கிறிஸ்துவை நோக்கிய பயணம். கிறிஸ்துவை நோக்கிய பயணம். எந்த பயணமாயிருக்கட்டும், எந்த காரியமாயிருக்கட்டும், நாம் பயணப்படுகிறோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு டெஸ்டினேஷன் உண்டு. ஒரு குறிப்பிட்ட இடத்தை மையமாக வைத்துதான் நாம் பயணப்படுவோம். அதற்கேற்றபடி நாம் நேரத்தை ஒழுங்குபடுத்தி அதற்கேற்றபடி நாம் பயணப்படுவோம். இங்கே இந்த கீழ நாட்டு சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை பார்த்தார்கள். ஏதோ ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்பதை அடையாளம் கண்டு கொண்டார்கள். ஆனால் அது எந்த நாட்டிலே எங்கே என்பது அவர்களுக்கு தெரியாது.
ஆனால் பயணத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள். பயணத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள். ஆனால் எங்கே போகிறோம் என்று தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவருடைய பயணம் கிறிஸ்துவை தேடிய பயணமாக, கிறிஸ்துவை நோக்கிய பயணமாக இருந்தது என்பது மட்டும் தெரியும். அறியாத நிலையிலிருந்து அறியும் நிலைக்குரிய ஒரு பயணம், இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கியுள்ள பயணம், அறியாமையிலிருந்து ஞானத்தை நோக்கிய ஒரு பயணம் இந்த பயணம். அது கிறிஸ்துவை நோக்கிய பயணம். ஒரே நோக்கம், கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அது எத்தனை நாளாகும் தெரியாது, எத்தனை ஆண்டுகளாகும் தெரியாது. ஆனால் பாருங்கள், நட்சத்திரத்தை பார்த்து அவர்கள் பயணத்தை ஆரம்பித்தார்கள். நட்சத்திரத்தை பார்த்து பயணம் ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மேக்சிமம் எப்போதுதான் பயணித்திருக்க முடியும்? இரவு நேரத்திலே தான் பயணித்திருக்க முடியும். ஏன் என்று சொன்னால் இரவிலேதான் நட்சத்திரத்தினுடைய வெளிச்சம் மிக தெளிவாக தெரியும். ஆகையினால் அவர்கள் இரவு நேரத்தில் பயணித்திருக்க வேண்டும். அப்ப இரவு நேர பயணத்திலே எப்பேற்பட்ட சவால்கள் இருக்கும் என்பது நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எங்கே தங்குவது தெரியாது, எங்கே ஓய்வெடுப்பது தெரியாது, எங்கே சாப்பாடு கிடைக்கும் தெரியாது, அடுத்த நிலைமை என்ன தெரியாது. ஆனால் ஒரே ஒரு நோக்கம், கிறிஸ்துவை காண வேண்டும், கிறிஸ்துவை நோக்கிய பயணமாக இருந்தது. ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பார்ந்தவர்களே, பல ஆண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக ஒருவேளை நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். நம்முடைய ஆன்மீக பயணம் எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை அறிய, அதிகமாக கிறிஸ்துவை அறிய, கிறிஸ்துவை கிட்டி சேர, கிறிஸ்துவை நெருங்க நாம் எப்பேற்பட்ட கடினமான நிலைகளை சந்திக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கிறிஸ்துவை நோக்கியுள்ள பயணத்திலே சவால்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு, நெருக்கடிகள் உண்டு. அவை எல்லாவற்றையும் தாண்டி பயணிப்பதுதான் ஒரு உண்மையான பயணம், கிறிஸ்துவை நோக்கிய பயணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கிறிஸ்துவை காண ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்ற நல்ல செய்தி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே உரிமை கொண்டாட அவர்கள் எடுத்த முயற்சி சாதாரணமானதல்ல, அது மிக கடினமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் எபிரேயருக்கு எழுதிய ஆக்கியோர் மிக மிக தெளிவாக சொல்கிறார். மேகம் போன்ற எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற பொழுது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி தொடர்ந்து ஓட கடவோம். இயேசுவை நோக்கி தொடர்ந்து ஓட கடவோம். கிறிஸ்துவை நம்முடைய பயணம் உண்மையாகவே கிறிஸ்துவை நோக்கி உள்ள பயணமாக, ஓட்டமாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக சாஸ்திரிகள் குறித்து என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இல்ல 3 பேர் அல்ல, 3க்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட 12 பேர் உண்டு அப்படி என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் பெரும்பாலான வேத வல்லுநர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த 3 பேர் என்ற காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே 3 பேரும் ஒரே இடத்தை சார்ந்தவர்கள் அல்ல, ஒரே இடத்தை சார்ந்தவர்கள் அல்ல, பல்வேறு இடங்களை அவர்கள் சார்ந்தவர்கள். வானில் தோன்றிய வித்தியாசமான நட்சத்திரத்தை அவர்கள் கண்டு அடையாளம் கண்டு கொண்டு அவர்கள் ஒன்றிணைந்தார்கள். உண்மையாகவே அவர்களால் நான் தனியாக போகிறேன், நீ தனியாக போகிறேன் அப்படி என்று சொல்லி பயணித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இணைந்தார்கள். இணைந்த பயணம், இணைந்த பயணம், இணைந்த பயணம் தான் எப்பவுமே இன்பமான பயணமாக இருக்கும்.
தனியாக பயணித்தால் ஒரு சோர்வு வந்துவிடும். அப்போ இணைந்து பயணித்தால் சோர்வை மேற்கொள்ள முடியும். இணைந்து பயணித்தால் சவால்களை எளிதாக சந்திக்க முடியும். இணைந்து பயணித்தால் தடைகளை எளிதாக தாண்டி செல்ல முடியும். இலக்கையும் மிக எளிதாக எந்த கஷ்டம் இல்லாமல் அடைய முடியும். அதான் எப்போதுமே இணைந்து செயலாற்றுவது, ஒரு மனதோடு செயலாற்றுவது மிகுந்த ஆசீர்வாதமான ஒன்று. அவர்கள் இணைந்தார்கள். எந்த பகுதி, எந்த ஊர், எந்த இது அதெல்லாம் பார்க்கல. ஒரே நோக்கம், ஆண்டவரை தரிசிப்பதிலே அவர்களுடைய மனம் ஒன்றிணைத்தது. ஆதி திருச்சபையை பார்ப்போம் என்று சொன்னால் அதைத்தான். ஆதி திருச்சபையிலே இருந்த ஒரு சிறப்புமிக்க காரியம் என்னவென்று சொன்னால் மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 42வது வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம், சாரி 2வது அதிகாரம் 46வது வசனம். அவர்கள் ஒரு மனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கவலமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணி. ஆதி திருச்சபை மக்களை பார்ப்போம் என்று சொன்னால் அன்றைக்கு கூடி ஆராதிப்பதற்கு இதே போல அருமையான கட்டிடம் இல்லை, பெஞ்சுகள் இல்லை, நாற்காலிகள் இல்லை. அவர்கள் மலைகளிலும் குகைகளிலும் மறைவான இடங்களிலும் இருந்து கடவுளை ஆராதித்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஆராதனை ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது, அர்த்தமுள்ளதாக இருந்தது, கிறிஸ்துவை பரப்ப செய்வதற்கு ஏதுவாக இருந்தது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஒரு மனப்பட்டவர்களாய் இருந்தார்கள். ஒரு மனப்பட்டவர்களாய் இருந்தார்கள். அப்போ இணைந்து செயலாற்றுகின்ற, இணைந்து செயல்படுகின்ற ஒரு அனுபவமே எப்பொழுதுமே ஆன்மீக ஓட்டத்திலும் சரி, உலக பிரகாரமான காரியத்திலும் சரி நமக்கு ஒரு வெற்றியை தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருமுறை போதகர் ஒருவர் இல்ல சந்திப்புக்காக கடந்து சென்றார்.
அப்போது கோயிலுக்கு ரெகுலரா வராத ஒரு மனிதனை பார்த்து வீட்டுக்கு சென்றார். என்ன நீங்க கோயிலுக்கு வரலையே, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், இல்லைன்னா தனியாக வீட்டில் இருந்து நான் நல்லா ஜெபம் பண்ணிடுறேன், எனக்கு அதுவே போதுமானது அப்படி அப்படின்னு சொல்லி பதிலளித்தார். போதகர் ஒன்றுமே பார்க்கல, சுற்றுமுற்று பார்த்தார். வீட்டுக்கு வெளியில விறகு மூட்டி வைத்து பானையில தண்ணியை வைத்து காய்ச்சி கொண்டிருந்தார்கள். விறகு கட்டாக அடுப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. போதகர் எதுவுமே பேசவில்லை. அப்படியே சில நிமிடங்கள் அமைதியாக இருந்து விட்டு அப்படியே வெளியே போய் ஒரே ஒரு விறகு கட்டை மாத்திரம் எடுத்து அப்படியே தனியாக வைத்தார். தனியாக வைக்கப்பட்ட விறகு கட்டை சில நிமிடங்கள் எரிந்தது, அப்படியே அணைந்து போனது. இதே அந்த மனிதனை பார்த்தார். சொன்னார், நீ தனிமையா இருந்து ஜெபிக்கிறாய் என்று சொல்லுகிறாய், தனிமையா இருந்து நான் கடவுளை வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறாய், பார், தனிமையா இருந்தால் என்ன ஆகும் என்பதை பார். அப்படியே அது நீர்த்து போய்விடும். தொடக்கம் நல்லாதான் இருக்கும், ஆனால் அது அப்படியே சீக்கிரத்திலே நீர்த்து நீர்த்து போய்விடும், அப்படியே அணைந்து போய்விடும். இணைந்து எரிந்தால்தான் அந்த விறகும் கூட அப்படியே எரிந்துவிடும், எரியும் அப்படின்னு சொன்னார். அதே போலதான் பக்திக்குரிய வாழ்க்கை தனித்து போராடாமல் இணைந்து போராட வேண்டும், இணைந்து கூடி ஜெபிக்க வேண்டும், கூடி வேதத்தை தியானிக்க வேண்டும். அதான் இணைந்த பயணம், சாஸ்திரிகளுடைய பயணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த சாஸ்திரிகளுடைய பயணம் மாற்றத்தின் பயணம். மாற்றத்தின் பயணம், இயேசுவை நோக்கிய பயணம். இரண்டாவதாக இணைந்த பயணம், மூன்றாவதாக மாற்றத்தின் பயணம். T.S. Eliot என்ற ஒரு கவிஞர், Nobel Prize winner T.S. Eliot அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த சாஸ்திரிகளை குறித்து, இவர்கள் கொண்டு போன பொன் வெள்ளை போலம் தூப வர்க்கம் எல்லாம் அவர்கள் தங்களுடைய வாழ்வுக்கென்றும் தங்களுடைய வழி பயணத்தின் தேவைக்கென்றும் அவர்கள் கொண்டு போனார்கள். தங்களுடைய காரியத்திற்காக அவர்கள் கொண்டு போனார்கள் இந்த விலை உயர்ந்ததை. ஆனால் இயேசுவை சந்தித்த பிற்பாடு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்புமுனை. ஆகையினால் எதை மதிப்புள்ளதாக கருதி வைத்திருந்தார்களோ அதை அப்படியே எடுத்து கடவுளுக்கு அவர்கள் படைத்து விட்டு சென்றார்கள். விலை உயர்ந்ததையும் கிறிஸ்துவுக்காக இழக்க அவர்கள் முன் வந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் மாற்றத்தின் பயணம். கிறிஸ்துவை கண்டுகொண்ட பிற்பாடு அந்த சாஸ்திரிகளுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது? கிறிஸ்துவுக்காக எதையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கிறிஸ்துவை உண்மையாகவே வாழ்க்கையிலே சந்தித்திருக்கிறேன் அப்படி என்று ஒருவர் சொல்வாரானால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும், அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்பட வேண்டும். இதான் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டாண்டு காலமாய் நாம் ஆலயத்திற்கு தவறாமல் நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டாண்டு காலமாய் வந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம், காணிக்கைகளை படைத்து மகிழ்ச்சியோடு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாற்றம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்புமுனை என்ன? இந்த சாஸ்திரிகள் இயேசுவை கண்டுகொண்ட பிற்பாடு தங்களிடத்தில் எது விலை மதிப்புள்ளது என்று கண்டார்களோ அதை அப்படியே இழக்க முன் வந்தார்கள். இந்த இரட்சகருக்கு முன்பாக இந்த பொண்ணும் ஒன்றுமில்லை, இந்த வெள்ளியும் அந்த வெள்ளை போலமும் ஒன்றுமில்லை, தூவாக்க ஒன்றுமில்லை, விலை உயர்ந்ததை அவருக்கே கொடுத்து விடுவோம் அப்படி என்று அவர்கள் கொடுத்து திரும்பினார்கள். ஆமாம், நம்முடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்ப்போம். கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்திய தாக்கம் என்ன, கொண்டு வந்திருக்கிற மாற்றம் என்ன என்பதை இந்த புறஜாதிகளின் கிறிஸ்துமஸ் தினமாகி நாளைக்கு அதை இந்த நாளிலே நாம் நினைவு கூறுகிறோம். நாம் யோசித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். பாருங்க, கரும்பு கட்டுகளை லாரியில ஏற்றி கொண்டு போறாங்க. லாரி நிறைய கரும்பு கட்டு போகுது. எங்க போகுது? கம்பெனிக்கு போகிறது, மிஷினுக்கு போகிறது. அது மிஷினுக்கு போகும்போது எப்படி போகுது? சாதாரண கரும்பு கட்டாகத்தான் போகிறது. ஆனா மிஷினுக்குள்ள போயிட்டு அது வரும்போது எப்படி வருகிறது? அழகிய எப்படி வருது? நமக்கு சுகரா கிடைக்கிறது.
சுவை மிகுந்த, இனிப்பு மிகுந்த சுகர் நமக்கு கிடைக்கிறது. அதான் மாற்றம். அதே போலதான் கடவுளை தொழுது கொள்ளுகிற வருகிற நாம், கடவுளை ஆராதிக்க வருகிற நாம், கடவுளை தேடி வருகிற நாம் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்கின்ற போது பிறர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை காண வேண்டும். எப்படி இருந்தான், எப்படி இருக்கிறார், எப்படி இருந்தான், எப்படி மாறிவிட்டார். அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய உண்மையான அழகு. ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, புறஜாதிகளின் கிறிஸ்துமஸ் என்று அறியப்படுகின்ற நாளை நாம் நினைவு கூர்ந்து மகிழ்கின்றோம். ஆகவே கடவுள் யூதர் அல்லாதவர்களுக்கும் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்திய நாள். நம்மேல் அன்பு கொண்டு, நம்மேல் கருணை கொண்டு தம்மை நமக்காக வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே சிந்தித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். கடவுளுக்கு நம்மை முழுமையாக ஒப்படைத்து இந்த இடத்தை விட்டு கடந்து சென்று கிறிஸ்துவுக்கு மகிமையாக வாழ்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தால் காத்துக் கொள்வதாக. ஆமென், ஆமென்.